அப்புறம் முருங்கைக்காய் தான் அறுக்க வந்திருக்கோம். அப்புறம் முருங்கைக்காய் தெரியுதுங்களா? இந்த முருங்கைக்காய் வந்து மரத்தில் இருக்குது. கொஞ்சம் முத்தலானது முருங்கைக்காய் கெட்டு போயிடுது. ஓரளவுக்கு பிஞ்சாக இருக்கும்போது அறுத்துடலான்ட்டு வந்திருக்கோம். முருங்கைக்காய் இப்போ அறுத்துடலாம். ஓகேங்களா? கொஞ்சம் முத்தி போன அந்த மரத்தில் முருங்கைக்காய் வந்து வேஸ்ட் கெட்டு போயிடுது. கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும்போது முருங்கைக்காய் நல்லா இருக்குது. அதனால் முருங்கைக்காயை இப்போது அறுத்துடலாம். ஓகே, இல்லை எல்லா முருங்கைக்காயும் அறுத்துடலாம். இப்போது முருங்கைக்கீரை கொஞ்சம் உடச்சிடலாம் வீட்டுக்கு. அப்புறம் முருங்கைக்கீரை கொஞ்சம் உடச்சிருக்கோம், பொறுக்கி எடுத்துடலாம். இப்போது பாருங்கள், இவ்வளோ கீரை உடச்சிருக்கோம். இதில் வந்து அதிகமான இந்த முத்தி போன கீரைங்க, இந்த பழுப்பு மஞ்சள் கலராக கீரையெல்லாம் எடுத்துடணும். எடுத்து நம்ம எலசாகிறதா போடணும். இதில் வந்து முருங்கை பூ கூட இருக்குங்க, துளிரானது இருக்குது, முத்துலும் இருக்குது. இதில் வந்து அதிகம் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலர் உள்ள கீரை தான் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிட்டு க்ளீனாக ஒரு முருங்கைக்கீரை பொரியலோ கூட்டோ பல மாதிரி சிகிச்சை செய்யலாம். அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குங்க. அதனால் இந்த முருங்கைக்கீரை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்ளும்போது அந்த ஆரோக்கியத்தை அதிகரிக்கும், ரொம்ப நன்மை அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி பயன்படுத்துங்க. பலவிதமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்த கீரையை அடிக்கடி பயன்படுத்துங்க. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ நன்றி. டாடா, பாய் பாய். அப்புறம் முருங்கைக்காய் சாம்பார் தான் செய்ய போகிறோங்க. முருங்கைக்காய் வந்து கட் பண்ணிடலாம். முருங்காயிலையும் அதிகமான ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்குது. முருங்கைக்காய் சாம்பார் பருப்பு சாம்பார் செய்ய போகிறோம். முருங்கைக்காயை நல்லா க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? அப்புறம் முருங்கைக்காய் சாம்பார் செய்ய போகிறோம். முருங்கை வந்து க்ளீனாக கட் பண்ணிட்டு க்ளீனாக கழுவிட்டுங்க. இது பார்த்திங்கன்னா பருப்பு வந்து நல்லா க்ளீனாக எடுத்து ஒரு 3 முறை கழுவிட்டுங்க. அந்த பருப்பு வந்து 2 விசில் விட்டு நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். அப்புறம் முருங்கைக்காய் வந்து தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். கருவேப்பிலை, கடுகு, பூண்டு இடித்து வச்சுருக்கோம். வெங்காயம், கொத்தமல்லி, தக்காளி வந்து தேவையான அளவு கட் பண்ணி வச்சுருக்கோம். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். பருப்பு தண்ணி இருக்குதுல. முருங்கை வந்து நல்லா க்ளீனாக கழுவிட்டு வச்சுருக்கோம். வந்து மல்லி பவுட்ரு, மஞ்சள்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், இவ்வளோ தாங்க. இதை வச்சு சாம்பார் செஞ்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா தாள் பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுடலாம், பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டு நல்லா தர வைக்கலாங்க. அடுத்து பாருங்கள் வெங்காயம். வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் வெங்காயத்தை. அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுடலாங்க. போட்டு வெங்காயம் சீக்கிரம் ஃப்ரை ஆகும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது ஏன் குக்கரில் செய்யணும் பார்த்தீங்கன்னா முருங்கை எல்லாம் போட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். அப்போ கரெக்டாக இருக்கும். அதனால் குக்கரில் செய்கிறேங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
ஒரு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ தக்காளி போட்டுடலாம். அதாவது நாட்டு தக்காளி போட்டுங்க. பாரம் தக்காளி போட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து இதாகாது, மசியாது, நல்லா க்ளீனாக இருக்காது. நாட்டு தக்காளி போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அதே போல் நல்லா க்ளீனாக மசியும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? போட்டு இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் சேர்க்கலாம். ஓகேங்களா? நல்லா 2 நிமிஷம் வதங்கட்டும். அவ்வளோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ வந்து உப்பு மிளகாய்த்தூள்லாம் போட்டுடலாம். வீட்டு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டுடலாங்க. மல்லி ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். மல்லித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாங்க. மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினி, நல்லது நமக்கு உடம்புக்கு. மஞ்சத்தூள் சேர்க்கும்போது பாருங்கள், இப்போ நல்லா க்ளீனாக வந்து தக்காளிலாம் க்ளீனாக மசிச்சிருச்சிங்க. இப்போ வந்து நம்ம முருங்காய் போட்டுடலாம். அதில் முருங்காய் போட்டாச்சு, நல்லா கலக்கிங்க இதை. இப்போ வந்து மசாலா எல்லாம் போட்டு கலந்தாச்சுங்க. இப்போ எப்படியே எடுத்திங்கன்னா முருங்காய் பொரியல் ஆகிடும், முருங்காய் ஃப்ரை பண்ண மாதிரி ஆகிடும். இதை எடுத்திங்கன்னா என்ன பண்ணுறீங்க, தேவையான தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். பாருங்கள், பருப்பு வேக வச்சு வச்சுருங்க. பருப்பு வேக மசிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். பாருங்கள், முருங்காய்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறோம். அதுக்கப்புறம் வேக வச்சு பருப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பருப்பு தண்ணி கொஞ்சம் தனியாக இருந்து அதையும் போட்டாச்சு. உப்பு, காரம், மல்லித்தூள் அதையும் போட்டாச்சுங்க. போட்டு நல்லா ஒரு கலக்கிங்க. கலந்த அப்புறமா உப்பு காரம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிங்க. உப்பு காரம் கரெக்டாக இருக்கா ஒரு செக் பண்ணுங்க. செக் பண்ணிவிட்டு அப்படியே குக்கரை போட்டு ஒரே விசில் தான் விடணுங்க. அதிகமாக விசில் விடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 2 விசில் விட்டால் அந்த முருங்கை பூரா தனித்தனி பீஸ் பீஸாக உடஞ்சிடும். உடஞ்ச பூராதையும் எடுத்தது சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு விசில் வெந்த உடனே அதை உடனே ஆஃப் பண்ணிட்டு எடுத்துட்டிங்கன்னா முருங்காயும் கரெக்டாக வெந்திருக்கும், முருங்காயும் உடையாமல் இருக்கும், முருங்காய் சாம்பாரும் செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இந்த முருங்காய் சாம்பார் வந்து வாரத்தில் 2 நாள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. முடிஞ்சால் நீங்கள் அதிகமாக கூட சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. இந்த முருங்காய் வந்து என்ன பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா, இந்த முருங்காயில் வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. இந்த டெய்லி சாப்பிட்றதால குடல் புண்கள், வயிற்று புண்கள் சரியாகும். அதே போல் பார்த்திங்கன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. இப்போ தூரத்து பார்வை, கிட்ட பார்வை, எட்ட பார்வை, அப்படி கண் பார்வை பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த முருங்கை அடிக்கடி வார வாரம் சாப்பிடும்போது இந்த கண் சம்மந்தப்பட்ட வியாதிகள் அனைத்தும் தீரும், நீங்கும். அதே போல் மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்காது. மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. இதில் வைட்டமின் சி சத்து நிறைய இருக்குது. அதே போல் இரும்பு சத்தும் கூட இருக்குங்க. இந்த முருங்கை சாறில் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த பூ, அது பார்த்திங்கன்னா காய், இலை, இது எல்லாத்துலேயுமே வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. அதாவது இந்த சிறுநீர் வந்து சுத்தமடையுங்க. வயிற்றில் உள்ள சிறுநீர் பிரச்சனை இல்லாமல் சிறுநீர் சுத்தமடையும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அப்படி பலவிதமான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக அதில் இருக்குது. அதனால இது வந்து அடிக்கடி சாப்பிட்லாம். இந்த முருங்கை சாறில் கூட வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, வைட்டமின் சி சத்து எல்லாம் இருக்குது. அப்படி பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது. கண் பார்வை நல்லது, வயிற்று போக்கு, வயிற்று பிரச்சனை அதாவது மலச்சிக்கலுக்கு நல்லது, சிறுநீரகத்தை சுத்தப்படுத்தும், அடுத்தது ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அது வந்து குழந்தையின்மை, குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப நல்ல மருந்தாக இருக்கும். குழந்தை இல்லாதவங்க வந்து அடிக்கடி முருங்கைக்காய் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. கல்யாணம் ஆனவங்க, குழந்தை இல்லாதவங்க அடிக்கடி முருங்கைக்காய் சாப்பிடலாம். அதிகமான பெனிஃபிட்ஸ் நன்மைகள் இருக்குது. ஓகே பஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, வணக்கம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து குக்கர் போட்டு மூடிடலாம். மூட்டா ஒரே விசில் வந்தால் போதுங்க. க்ளீன் எடுத்துடலாம். இப்போ பாருங்க, குக்கர் மூடி போட்டேன். கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் தான் குக்கர் மூடி போட்டிருக்கேன். ஒரே விசில் வந்தால் போதும். அதிகமாக விசில் விட்டீங்க முருங்கைக்காய் பூரா பீஸ் பீஸாக போயிடும். நாங்கள் நீங்கள் குக்கரில் முருங்கைக்காய் சாம்பார் செய்து எப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க, 2 விசில் விட்டோம், முருங்கைக்காய் உடஞ்சி போச்சு யாரும் குறை சொல்கிறாதீங்க. ஒரு விசில் வந்தால் போதுங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம குக்கர் மூடியை போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரே விசில் வரட்டுங்க. நான் வந்து புளியெல்லாம் ஊற்றலைங்க, புளி ஊற்றாமலே செஞ்சுருக்கேன். நீங்கள் புளி தேவைப்பட்டால் நீங்கள் புளி லைட்டாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து புளி அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம், அதனால் புளி ஊற்றாமல் செய்கிறோம். நீங்கள் புளி தேவைப்பட்டால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக லைட்டாக. நம்ம தக்காளி போட்டிருக்கோம், அதே போதுமானதாக இருக்கும். சிலருக்கு வந்து புளி ஊற்றலாம் பிடிக்கும், சில வந்து புளி ஊற்றினா தான் பிடிக்கும், சில புளி ஊற்றலாம் பிடிக்கும். உங்களுக்கு தேவை தகுந்த மாதிரி நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து அந்த உப்பு காரம் வந்து ஃபஸ்ட்டே கரெக்டாக செக் பண்ணிட்டுங்க. ஆச்சுங்களா? இப்போ வந்து குக்கர் மூடி போட்டாச்சு. ஒரே ஒரு சில விசில் வந்த உடனே இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சா போதும், கரெக்டாக வெந்துடும், கரெக்டாகவும் இருக்கும். இது விசில் வந்ததுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு எப்படின்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? உப்பு காரம் பார்த்தோம், கரெக்டாக ஃபஸ்ட்டு கரெக்டாகவும் இருக்குது. வாரத்துக்கு 2 டைம் கீரையை பயன்படுத்துங்க, 2 டைம் முருங்கை காயை பயன்படுத்துங்க, முருங்கை பூ ஒரு டைம் பயன்படுத்துங்க. வாரத்துக்கு 5 நாள் சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, பிரச்சனையே இருக்காதுங்க. ஓகேங்களா? அதே போல் முருங்காய், முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ அடிக்கடி பயன்படுத்துங்க. எல்லாருக்கும் ஆரோக்கியம் உள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? இது பல பிரச்சனை தீர்க்கக்கூடியங்க. அதனால் அடிக்கடி பயன்படுத்தி எல்லாரும் ஆரோக்கியத்தை பெறுங்க. ஓகேவா? வச்சிட்றேன். இப்போ விசில் வந்தோடனே எப்படின்னு காமிக்கும். வர முருங்காய் சாம்பார் ஒரே விசில் விட்டு இறக்கியாச்சுங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போடாச்சு. லைட்டாக ஒரு கலக்கு கலக்கிங்க. பாருங்கள், முருங்காய் உடையாமல் இருக்குங்களா? அதாவது 2 விசில் விட்டுனா முருங்கைலாம் ரெண்டு ரெண்டு பீஸாக போயிடும், ஃபுல்லாக உடஞ்சி போயிடும். சாப்பிட்றதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். எல்லாத்தையும் பீஸ் பீஸாக போய் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் ஒரே விசில் விடுங்க, போதுமானது. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி போடாச்சு. அப்படியே ஒரு கலக்கு கலக்கிடுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், முருங்கை உடஞ்சி மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா? எதுவுமே உடையில, நல்லா கரெக்டாக இருக்குது. முருங்கை வாசனை அப்படி கமமான சூப்பரான வாசனை வருதுங்க சாம்பார். ஓகேங்களா? இப்போ இது முருங்கை சாம்பார் அப்படியே சாப்பிட்றலாங்க. ரைஸ் போட்டு சாப்பிட்றலாம். டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட் இருக்கும். அதாவது வாரத்துக்கு 2 நாள் சாப்பிட்டாலும் போதுங்க, உங்களுக்கு இந்த நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்கும். இதுபோல் இந்த வயிற்று பிரச்சனை, இந்த குடல் புண், வயிற்று புண், வாய்ப்புண் தான் ஆறிடும். அதே போல் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளே வராது. உங்களுக்கு கண்ணுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளே வராது. அதே மாதிரி சிறுநீரகத்தை வந்து சிறுநீர நீரை வந்து சுத்தப்படுத்தும், ரத்தத்தையும் சுத்தப்படுத்துங்க. இவ்வளோ இருந்தாலும் போதுங்க, உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப அதிகம் நல்லது. அதனால் இந்த முருங்கைக்காய் வந்து அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லோரும் நல்லா இருக்கலாம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. உங்களுக்கு இப்போ பயனுள்ள இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே பஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம். இதேபோல் முருங்கை சாம்பார் செய்யுங்க. உப்பு காரெலாம் பற்றி செக் பண்ணிட்டேன். நல்லா சூப்பரான கம கமன்னு சூப்பராக சாம்பார் அப்படியே போய் சாப்பிடலாம். ஓகேங்களா? இதேபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்றது அவசியம் சொல்லுங்கள். ஓகே.